மத்திய அரசோ மாநில அரசோ தேர்தல் நெருங்கிட்டோன்னு ஐயோ நம்ம மக்கள் இப்படிலாம் இருக்கிறாங்களா, இவ்வளோ நாள் இந்த கோரிக்கை வச்சுருக்காங்களா, கடவுளே இது இவ்வளோ நாளாக நமக்கு தெரியாமல் போச்சே, ஐயோ இவங்க இப்படிலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடாது, சேச்சே உழைச்சவங்க கேட்குற உரிமையை உடனே கொடுத்துடணும், மக்கள்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு சிலிண்டரை விலை கொடுத்து வாங்குறாங்க, சே நமக்கு தெரியாமல் போச்சு, ஐயோ பகவானே ஏ ஸ்ரீராம் என்ன பண்ணுறது இப்படிலாம் புலம்புவாங்க. அப்புறம் அப்படியே ஞானோதயம் வந்துட்டு cylindervilai நூறுரூவா வந்து குறைச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்களா, மகளிர் தினத்தை ஒட்டி நாங்கள் நூறுரூவா வந்து மோடிஜி குறைச்சிட்டாருன்னு. ஏண்டா நீங்கள் எங்கே இருந்ததை விட்டுட்டு வரப்போ ஆட்சி கையில் எடுத்தப்ப எங்கே இருந்துச்சு cylindervilai? நானூறுரூவா ஐநூறுரூவா இருந்தப்பவே இதே பாஜக இந்த மகளிர்லாம் போயிட்டு பிரதமர் மன்மோகன் சிங்குக்கு சிலிண்டர் விலை இவ்வளவு ஏறி இருக்குது, புடவையெல்லாம் அனுப்பி வைக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து சரி கிடையாது உங்களுடைய ஆட்சி அப்படின்லாம் கொச்சப்படுத்துனாங்கல்ல. இன்றைக்கி ரெண்டு மடங்கு வேலி ஏறிக்கிட்டு வருது சிலிண்டரு. எங்கன்னா போராட்டம் நடந்தது? அதான் congress. congress நடத்தியிருக்கணும், அந்த மாதிரி திணற திணற போராட்டம் நடத்திருக்கணும். அடையாள போராட்டம் நடத்தி விட்டாங்க. சரி விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம முதல்வருக்கே வந்து பிரதமருக்கே மோடிக்கே அப்படியே கருணை வந்துருச்சு. மழை சாரல் அங்கே அடிக்குது, சோன்னு ஊற்றுது, ஐயோ கண்ணீராக விட்றாரு. மக்கள் வந்து சிலிண்டர் இவ்வளோ விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்களா, நான் நாடு நாடாக சுற்றிக்கிட்டு இருந்ததில் நான் கவனிக்காமல் விட்டேனே, ஏ ராமா இது எனக்கு நீ ஞாபகப்படுத்திருக்க கூடாதா, கனவுலையாவது வந்து அப்படிலாம் பேசி புலம்பி இப்போ நூறுரூபா குறைச்சிட்டாரு. அப்படியே எந்த பக்கம் வந்தீங்கன்னா வங்கி ஊழியருக்கு அச்சா இவரு இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறாங்க மக்கள் நமக்கு பேங்க்கில் இருந்துக்கிட்டு அப்படியே வேர்வெல்லாம் ஆறாக வெளியில் ஓடுது இவங்க சர்வீஸு மக்கள்கிட்ட. அப்போ எப்படி இருக்கிறோம் நம்ம கண்டுக்காமல் விட்டோமே. அங்கே பார்த்தா சீதாவை திட்டுவார், சரி சீதா நீ கனவுல வந்து சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி போட்டு அப்போ வந்து அவங்க மேலே கருணை வந்து வந்துடுச்சு.
சரி.
இப்போ இங்கே வந்து வாங்க, திமுக வந்து நீங்கள் சாதாரண லேசுப்பட்டதுன்னு நினச்சிடாதீங்க. தேர்தல் நெருங்கின உடனே தான் வந்துட்டு தொலைபேசிலாம் போட்டு என்னம்மா வீடு கட்டிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, ஆ நம்ம திட்டெல்லாம் எப்படி வேலை செய்யுது, நீங்களும் நலமா நானும் நலம்தான், எங்ககிட்ட ஒரு இருபது லட்சம் கோடி இருக்கிட்டு உங்ககிட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபா இருக்குது அப்படின்றதெல்லாம் நிறைய பேசிக்கிட்டு இருப்பாங்க.
நீங்களும் நலமா? ம்.
புரியுது இல்லை? இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எதிர்கட்சிகள்லாம் எங்கெங்கெல்லாம் போராட்டம் நடத்திட்டு இருக்கப்ப போயிட்டு மேடை மேடையாக உட்காந்துட்டு அப்படியே அழுது அழுது கண்ணீர் விட்டு உங்கள் துயரில் நாங்களும் பங்கு இருக்கிறோம், இவ்வளோ கொடுமையெல்லாம் பண்ணுது அதிமுக அரசு, உங்களை மருத்துவர்களை இப்படியெல்லாம் பண்ணலாமா, ஐயோ நீங்கள் சம்பளம் உயர்வதுன்னு கேட்கலையே, மற்ற மாநிலத்தில் இருக்கிற சம்பளத்தை தான் நீங்கள் கேட்குறீங்க, எங்களுக்கு கொடுங்கன்னு, இந்த இந்த அரசு இப்படிலாம் பண்ணுது பார்த்தீங்களான்னு அழுது அப்படியே ஒப்பாரி வச்சார்.
ம். ம்.
அங்கேருந்து ஒரு கால்வாய் வெட்டணும் நேராக மெரினாவுக்கு போகும் தண்ணி அப்படிலாம் ஒப்பாரி வச்சார் Stalin.
ம்.
இப்போ இவங்க ஒப்பாரி வச்சுக்கிறாங்க மருத்துவர்கள் வந்து ரெண்டு வருஷமாச்சு, பெரட்டி பெரட்டி போட்டு அடிக்கிறாரு பாரு. டிரான்ஸ்ஃபர் நீ வந்து போராடணும் இல்லை எங்களுக்கு, வா என்ன போராடினா போன முறை அதிமுக பிரிவில் ஒன்றாவது நடத்துனாங்கல்ல அதே போல் இப்போ நடத்துகிறாங்க.
ம். ஓ.
ஏன் கவர்மெண்ட்ல நடத்திட்டான்னு சொல்லிட்டு இப்போ போட்டு இப்போ வந்த உடனே திரும்ப கருணை அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகள்லாம் விரைந்து பரிசீலிக்கப்படும், நிதி நிலையெல்லாம் சரியானவங்க. இப்போ கருணை வந்துருச்சு இங்கேயும். யாருமே பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தினசரி நீங்கள் யூடியூப் திறந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேருக்கும் சொல்லுவாங்க, ரெண்டு பேருக்கும் பார்த்தோன்னே உங்களுக்கு ஆஹா நம்ம சொர்க்கத்தில் இருக்கிறோம் போல இருக்கிறா அப்படியே பார்த்தா விளம்பரம் மேலே விளம்பரம். ஒருத்தர் கடைக்காரு ஆ Stalin ஆட்சி வந்துச்சு எங்களுக்கு இதை கொடுத்தது அதை கொடுத்தது, ஆனால் மகளிர் கேட்டால் ஆயிரம் ரூபா வாங்கிட்டு பாலாறு தேனாறு எங்கள் குடும்பமே பொங்கி வழியுதுன்னு அந்த அம்மா பை பைட்டு. சரிப்பா, லேப்டாப்பை வந்து கொடுக்குறது இவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சு, அது என்ன ஆச்சு? தாலிக்கு தங்கம் அது இதை விட பத்து மடங்கு இருந்துச்சு இல்லை, அந்த காசை நிறுத்திட்டீங்க. நிறுத்திட்டு இங்கே ஆயிரம் ரூபா கொடுத்துட்டீங்க. என் வீட்டுக்காரன் உனக்கு கவர்மெண்ட்டுக்கு மாதத்துக்கு எவ்வளோ கொடுக்குறான்ற கேள்வியெல்லாம் ஏற்கனவே இருக்குது இல்லை, பேசியிருந்தோம்ல அதை. இப்போ இவ்வளோ விஷயம் இங்கேயும் இருக்குது. இந்த தேர்தல் வந்து விட்டால் மக்கள் மீது இவங்களுக்கு கருணை மழை பொழியும். அந்த ஓட்டு போட்டு முடித்து அடுத்த நாள் பாருங்க, நீ எதனா ஒன்று பேசி பாருங்க, பெரட்டி பெரட்டி போட்டு உங்களை விரட்டுறாங்களான்னு பாருங்க. தூக்கி இங்கேருந்து அப்படி அப்படி ஆற்றி வண்டியில் துள்ள போடுவாங்க, கைது. ஆமாம், ஏற்றிட்டு கூட போக மாட்டாங்க, தூக்கி வீசுவாங்க, எட்டி வச்சு கைது பண்ணுவாங்க. நீ எதனா ரொம்ப போகிறான்னாக்கா தண்ணி இல்லாத காடு இங்கேருந்து மாற்றி அடி தூக்கி அடின்னுவாங்க. இதுதான் இவங்களுடைய இதுக்கு மத்திய அரசும் மாநில அரசு, அது congress ஆக இருந்தாலும் சரி modi யாக இருந்தாலும் சரி, இங்கே அதிமுகவாக இருந்தாலும் சரி திமுகவாக இருந்தாலும் சரி, தேர்தல் நெருங்கிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாசமாக தான் வந்து அப்படி கருணை மழை மழை பொழியுது இங்கே. இப்போ புரியுதுல உங்களுக்கு? ஊட்டி கொடைக்கானலில் மாதிரி இருக்கிறாங்க மக்கள். அப்படி டிவி திறந்தோடனே ஆஹா இவ்வளோ கருணை மழை கொட்டி இருக்கு நமக்கு, இதை நம்ம கண்டுக்காம விட்டோம், சேர்த்து வைக்காம விட்டோம் அப்படின்னு Stalin மேலே கருணைப்படுறாங்க. ஐயோ இந்த மகராசன் இவ்வளோ ஊற்றி இருக்கிறான் திறந்து, நம்ம தான் அதை தடுத்து வைக்காம போயிட்டோம் பணத்தை, இவ்வளோ திட்டங்களை அறிவிச்சுக்கிறாருன்னு இப்போ தான் தோணுது. இது பார்க்கலாம். இது வந்து modi அங்கே ஒரு நாடகம், இவர் இங்கே ஒரு நாடகம்.